வணக்கம், வாங்க, welcome to everybody. இன்னைக்கு Appatha Anbudan சேனலில் இந்த குழந்தைங்க விளையாடுறத பார்த்துக்கிட்டே, ஷாப்பிங் மாலை சுற்றி பார்த்துக்கிட்டே, நதிக்கரை, அங்கே உள்ள ஃபாரினர்ஸ் பில்டிங்ஸ் எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே அருமையான ஒரு திருப்புகழ் சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி Appatha Anbudan சேனலில் என்ன கிடைக்கும்? நிம்மதி கிடைக்கும், நல்ல பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும், ஆசைகள் அளவோடு இருக்கும், நிம்மதியாக இருப்போம். நம்ம சேர்ந்தவங்க, சொந்தக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பாங்க. யாருக்கு என்னன்னாலும் நீங்கள் இதை பார்க்கையில் உங்களுக்கு வேண்டியதை நினைங்க, எல்லாமே கூடி வரும். தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கும். கிடைச்ச மாலையை ஒத்துமையாக சந்தோஷமாக வச்சுக்கணும். பெரியவங்க நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தமாக நல்லா இருக்கணும். ஓகேவா? இப்போது ஏதாவது நம்ம வந்து முருகனை நினைப்போம். ஓகேவா? தானதன தான தந்த தானதன தான தந்த தானதன தான தந்த தன தான தனதந்த தானதன தானதந்த தானதன தானதந்த தானதன தானதந்த தன தான. ஆதி முதல் நாளில் என் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில். ஆதி முதல் நாளில் என் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள் அழகன் ஆகி நின்று விளையாடி. ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள் அழகன் ஆகி நின்று விளையாடி. ஆதி முதல் நாளில் என் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள் அழகனாகி நின்று விளையாடி. பூதலாம் பூதலாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணும் என பொருள் தேடி போகம் அதில் உழன்று பால் நரகெய்தாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. பூதலெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணும் எனும் பொருள் தேடி போகம் அதிலே உழன்று பால் நரகெய்தாமல் உன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற ஜீரநரி நாரன் தன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்ட மாலறிவிற் மாவு நின்ற தேட அரிதானவன் தன் முருகோனே.
கோதைமலை வாழுகின்ற நாதரிட பாகம் நின்ற கோமளி அநாதி தந்த குமரேசா. கூடி வரு சூரதங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் பேம் வாழ வந்த பெருமாளே. ஆதிமுதன் நாளில் என் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள் அழகனாகி நின்று விளையாடி பூதெல்லாம் பூதமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணும் என்று பொருள் தேடி பூகமதிலே உழன்று பால் நரகும் எய்தாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீனரி நாரணந்தன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்ட மாலரி மாவு நின்ற தேட அரிதானவன் தன் முருகோனே. கோதைமலை வாழுகின்ற நாதரிடம் பாகம் நின்ற கோமழி அநாதி தந்த குமரேசாம். கூடி வரு சுரதங்கள் மார்பயிறு கூறு கொண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. பெருமாளே அருள்வாயே அருள்வாயே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அரோகரா. தான தன தான தந்த தான தன தான தந்த தான தன தான தந்த தன தான தான தன தான தந்த தான தன தான தந்த தான தன தான தந்த தன தான. சால நெடு நாள் மடந்தை காயமதிலே அழைந்து சாமளவு ஆததாக வந்த புவி மீதே சாதகமும் ஆன பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணையில் தவழ்ந்து விளையாடி பாலன் எனவே மொழிந்து பாகுமொழி மாதர்தங்கள் பாரதன மீதனைந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பாலரகு எய்தாமல் உந்தன் பாதமல சேர அன்பு தருவாயே. ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடை நாதர் திங்கள் ஆடரவு பூணதந்த முருகோனே. அணைமடு வாயில் அன்று மூலமேன ஓலம் என்ற ஆதி முதல் நாரந்தன் மருகோனே. கோளமலர் வாழ் வாவி எங்கும் மேவு பூனம் வாழ்மடந்தை கோவை அமுது ஊரல் கண்ட குமரேசா. கூடிவரு சூரரடங்க மாலவடி விளைந்த கொடைநகர் வாழ வந்த பெருமாளே. சாலண்டு நாள் மடந்தை காயமதிலே அழைந்து சாமளவு அதாக வந்து புவி மீதே சாதகமும் ஆனமின்பு சீறி அமுதே கிடந்து தாரணையில் தவந்து விளையாடி பாலனெனவே மொழிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பாரணதன மீதனைந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பால் நரகு எய்தாமல் உந்தன் பாதமல சேர அன்பு தருவாயே.
ஆல் அமுதாக உண்ட ஆறு சடை நாதர் திங்கள் ஆடு அரவு பூன தந்த முருகோனே. ஆனை மடு வாயிலன்று மூலம் என ஓலம் என்று ஆதி முதல் நாரணந்தன் மருகோனே. கோளமலர் வாவி எங்கும் மேவு புனம் வாழ்மடந்தை கோவை அமுது ஊரல் உண்ட முகமரேசா. கூடி ஒரு சூரரடங்க மால வடிவிலே இருந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே பெருமாளே அருள்வாயே அருள்வாயே பெருமாளே. தத்ததன தான தத்தம் தத்ததன தான தத்தம் தத்ததன தான தத்தம் தனதான தத்ததன தான தத்தம் தத்ததன தான தத்தம் தத்ததன தான தத்தம் தனதான. எத்தனை கலாதி சித்து அங்கு எத்தனை வியாதி பித்தங்கு எத்தனை சராசரத்தின் செடமான. எத்தனை விடா வெருட்டு அங்கு எத்தனை வலாமை புற்று அங்கு எத்தனை குள் ஊனை நித்தம் பசியாரல். பித்தனையன் அனகட்டு உண்டு இப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நீ நாசனத்தின் செய்யலான. பெற்றியும் ஓராது நிற்கும் சத்தத்து கூறு தாரதிற்கும் பெத்தமும் ஓராது நிற்கும் கழல்தாராய். தத்ததான தான தத்தம் தத்ததன தான தத்தம் தத்ததன தான தத்தம் தகும் தீதோம். தக்கு குடு டுடு டுட்டும் டிக்குடிகு மகு மகு தத்ததந்த தத்ததன தத்தன நானந்துட்டும் சதபேரி. சித்தர்கள் நிடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் திக்குகள் ஊர் நாள் இரட்டின் சிரிசூலம். செக்கன அரிமாகணைக்கும் சித்தனைக்கும் வாழ் சுவப்பின் செக்க நிறமாயிருக்கும் பெருமாளே பெருமாளே அருள்வாயே அருள்வாயே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகளுக்கு அரோகரா. தந்த தந்தன தந்த தந்தன தந்த தந்தன தந்தன தந்த தந்தன தந்த தந்தன தனதான தந்த தந்தன தந்த தந்தன தந்த தந்தன தந்த தந்தன தனதான. எந்தன் சடல் அரங்கும் ப பல பங்கும்படு சொந்தங்களை எந்தன் சடல் அங்கம் பல பங்குபடு சொந்தங்களை என்றும் துயர் ஒன்றுபடி ஒரு நாளே. இன்பமூறு செம்பொன் சூழல் உந்தும் சூழல் தந்தும் வீணை என்றும்படி பந்தம் கெட மயில் ஏறி.
வந்தும் பிரசண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டு படி நின்று சுடர் ஒளி போலும் வஞ்சம் குடி கொண்டு திரி நெஞ்சந்துகள் என்று கொள்ளும் வன் தமிழ் தன் பவமும் ஒழியாதோ. தந்ததன திந்தி தீமி என்றும் பல சஞ் சஞ்சங்கோடு தஞ்சம்பூரி கொஞ்சம் சிறு மணியாரம். சந்தம் தோணி கண்டும் புயல் அங்கன் சிவன் அம்பன்பதி சம்பும் தோழ நின்று தினம் விளையாடும். கந்தன் குகன் என்றவன் கூறு என்றும் தோழு அன்பன் கவி கண்டும் உயர்ந்திட அன்றும் அன்போடு வருவோனே. கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கு பூனால் தங்கும் சோனை கந்தன் குடியின் தங்கி பெருமாளே பெருமாளே அருள்வாயே அருள்வாயே பெருமாளே பெருமாளே அருள்வாயே அருள்வாயே.